கோவை பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் புகையிலை பொருட்கள் விற்பனை செய்வது குறித்து கண்காணிக்க குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் எச்சரித்துள்ளார். உலக புகையிலை ஒழிப்பு தினம் இன்று கடை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு இந்த வாரம் முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இன்று கோவை மாவட்ட சுகாதாரத்துறை மற்றும் புகையிலை கட்டுப்பாட்டு மையம் சார்பில் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் துவக்கி வைத்து அவரும் இருசக்கர வாகனத்தை இயக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு புகையிலை ஒழிப்பை வலியுறுத்தும் வண்ணம் பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். முன்னதாக புகையிலை ஒழிப்பு குறித்தான கையெழுத்து இயக்கத்தை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாவட்ட ஆட்சியர், புகையிலை இல்லா தமிழ்நாடு என்பதை மையமாக கொண்டு இந்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றதாகவும், புகையிலையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்தார். பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை நடைபெறுகிறது என்று தகவல் வந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதற்கான ஒருங்கிணைந்த கண்காணிப்பு குழு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறினார். அரசு துறை அதிகாரிகள், காவல்துறையினர், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளால் தொடர்ச்சியான சோதனைகள் பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் மேற்கொண்டு வருவதாகவும், சில இடங்களில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை நடைபெற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்தார்.
Okay sir. கொஞ்சம் தள்ளிக்கணும் அண்ணா, சாலமண்ணா அந்த சைடு.
Sir slow sir, slow sir, sir slow.
ஆ பின்னாடி தாஜி.
டேய் பின்னாடி வாங்க.
வேணாம்,
முன்னாடி போங்க, பின்னாடி வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தினம் நம்ம புகையில்லா தமிழ்நாடு அந்த தீம் அடிப்படையில் வேர்ல்டு நோ டொபாக்கோ டே தினம் முன்னிட்டு இன்றைக்கு நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அந்த பைக் ரேலி வந்து பொதுமக்களுக்கு புகையில்லா தமிழ்நாடுக்கு உண்டான விழிப்புணர்வு பேரணி வந்து இன்றைக்கி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் முக்கியமாக வந்து
சைக்கிள் மேலே இருக்கு.
டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் மூலமாக பயன்படுத்துகிற மூலமாக வந்து ஏற்படுத்துகிற ஹெல்த் ஹசார்ட்ஸு மற்றும் அது மூலமாக வந்து சமூகத்துக்கு ஏற்படுத்துகிற பாதிப்புகள் உள்ளிட்ட பல வகையான இஷ்யூஸ் பற்றி வந்து மக்கள் நடுவில் விழிப்புணர்வு ஏற்படுத்த உண்டான இந்த பேரணி வந்து இன்றைக்கி நம்ம தொடங்கியிருக்கோம். இது இல்லாமல் வந்து கடந்த வாரம் கூட வந்து நம்ம இந்த நோ டொபாக்கோ டே வந்து விழிப்புணர்வுக்காக நம்ம மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பள்ளி கல்லூரியில் இருக்கிற மாணவ மாணவர்களுக்கு வந்து ஒரு காம்படிஷன்ஸ் கூட நம்ம ஏற்பாடு பண்ணி அதில் முக்கியமாக வந்து பெயிண்டிங் காம்படிஷன்ஸ், ஸ்லோகன் காம்படிஷன் உள்ளிட்ட காம்படிஷன் வந்து தொடர்ந்த கடந்த வாரம் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி அதில் பல வகையான ஒரு விழிப்புணர்வு வந்து பள்ளி மாணவ மாணவர்களுக்கும் மற்றும் கல்லூரி மாணவ மாணவர்களுக்கும் வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி நிகழப்ப நடந்திருக்க இந்த பேரணி வந்து தொடர்ந்து மக்கள் நடுவில் வந்து டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் பயன்படுத்துகிற மூலமாக ஆகிற பாதிப்பை பற்றி வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த உண்டான ஒரு நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி நம்ம சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகள் நம்ம மாவட்டத்தில் வந்து நடக்க போகும்.
பள்ளி கல்லூரிகளுக்கு பக்கத்தில் நிறைய பெட்டி கடையில் புகையிலை பொருட்கள் வந்து பறிமுதல் செய்யப்படுது. அதுக்கான நடவடிக்கை இன்னும் தீவிரப்படுத்தணும்.
பள்ளி கல்லூரிகள் அருகில் வந்து இந்த மாதிரி ஏதாவது வந்து பேன் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் சேல் ஆகிறது வந்து நம்ம கவனத்துக்கு வந்த உடனே உடனடியாக வந்து தொடர்ந்து ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் டீம்ஸ் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் முக்கியமாக வந்து ஃபுட் சேஃப்டி, காவல்துறை மற்றும் அந்த பகுதியில் இருக்கிற லோக்கல் பாடி, அது வந்து கார்பரேஷன் இருக்கலாம், டவுன் பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி இல்லை பஞ்சாயத்து, வில்லேஜ் பஞ்சாயத்தில் இருக்கிற டீம் மூலமாக வந்து தொடர்ந்து வந்து ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. கடந்த மாதம் கூட வந்து நம்ம மாவட்ட அளவிலான ஒரு ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் வந்து நடத்திட்டு அதில் வந்து பல வகையான பேன் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் வந்து சீசர் கூட நம்ம பண்ணியிருக்கோம். அதனால் தொடர்ந்து பள்ளி கல்லூரிகள் அருகில் இருக்கிற இந்த மாதிரி ஏதாவது பேன் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் சேல் நடந்துட்டு இருக்குன்னா அதுக்கு உண்டான கடுமையான நடவடிக்கை வந்து தொடர்ந்து வந்து துறை சார்ந்த அதிகாரிகள் மூலமாக நடந்து எடுத்தப்பட்டு வருகிறது. Thank you.